Hi viewers, welcome to Bel Cooking. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கன்னியாகுமரி நாகர்கோவில் ஸ்டைல் துப்பாளம் மீன் குழம்பும் துப்பாளம் முள்ளு உருத்தி துவரமும் செய்ய போறோம். அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். மீன் குழம்புக்கு தேங்காய், ஜீரகம், மிளகு, கடுகு, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, ஒரு தக்காளி. அரைச்சிருக்கிற அரைப்பா சட்டியில் ஊற்றிட்டு புளித்தண்ணி, குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பு, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து 10 நிமிஷம் குழம்ப கொதிக்க விட்டுட்டு மீனை சேர்த்துட்டு கடைசியில் தேங்காய் எண்ணெயில் கடுகு, சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து சேர்த்தா மீன் குழம்பு ரெடி. இனி துப்பாளம் மீனை முள்ளை உருத்தி துவரம் பண்ணுறதுக்கு இட்லி தட்டில் 7-8 நிமிஷம் வேக வைக்கணும். துவரத்துக்கு மசாலா ரெடி பண்ணணும். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல், 1/4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. இவ்வளோத்தையும் நம்ம அவியலுக்கு அரைச்சி எடுப்போம்ல திரு திருன்னு, அதே போல் அரைச்சி எடுக்கணும். மீன் வெந்துட்டு இந்த மீனுக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக முள்ளாதான் இருக்கும். இந்த முள்ளுல இருந்து மீனோட சதையை தனியாக பிரித்து எடுக்கணும். மீன்ல இருந்து முள்ளை உருவி எடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப பொறுமை அவசியம். முள்ளை உருவி எடுத்த பிறகு துவரம் அடிபொலியா இருக்குங்க. ஆயில்ல வதக்குறதுக்கு ஒரு பல்லாரி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. கடுகு பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை சேர்த்து வதக்கணும். டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, இறைச்சி மசாலா எல்லாம் சேர்த்து மசாலாவோட பச்சை வாடை போறது வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். உதிர்த்தி வச்சிருக்கிற மீனை சேர்த்து அங்கிட்டு இங்கிட்டுமா ரெண்டு பிரட்டு பிரட்டிட்டு அரைச்சி வச்சிருக்கிற மசாலையும் சேர்த்து அதே ரெண்டு பிரட்டு பிரட்டிட்டு கடைசியில் உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடியை பனிச்சாரல் போல தூவிட்டு ஒரு பிரட்டு பிரட்டி எடுத்தா துப்புவாழ துவரன் ரெடி. ரெண்டு ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அன்டில் then, இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.